Hi friends, welcome to JenTalk channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC group two original வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பொது தமிழ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பகரா நெற் இத்தொடரில் புயல் என்னும் சொல்லிற்குரிய பொருள் என்ன அப்படின்னா மேகம். கீழ்கண்ட விடைகளில் எது சரியானது? மா விலங்கு அப்படிங்கிறது சரியானது. சே சோலை கிடையாது. சே அப்படின்னா காளை மாடு சிவப்பு. கா அப்படின்னா காத்தல் சோலை. சோ அப்படின்னா மதில் நகர். மா அப்படின்னா விலங்கு அழகு மேன்மை. ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? நீலகேசி. சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் மருதகாசி. கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது அப்படின்னா கொய்யாக்கனி. இதனை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார், கண்ணதாசன் கிடையாது. ஆயிரந்தீவு அங்கயற்கண்ணி கண்ணதாசனுடையது. ராஜதண்டனை கண்ணதாசனுக்குரியது. மாங்கனி கண்ணதாசனுக்குரியது. கொய்யாக்கனி அப்படிங்கிறது பெருஞ்சித்திரனாருடையது. உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? தேன்மலை. மீதி எல்லாமே நிலவுப்பு அப்படிங்கிறது சிற்பியினுடையது. சூரியகாந்தி அப்படிங்கிறது நான் காமராசனுடையது. தேன்மலை அப்படிங்கிறது சுரதாவுடையது. பூங்கொடி அப்படிங்கிறது முடியரசனுடையது. தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? நம்மாழ்வார். நம்மாழ்வார் தம்மை நாயகியாக எண்ணி பாடும் அக அகப்பாடற் போக்கில் அமைந்த பாசுரங்களில் இவர் தம் ஏக்கமும் தவிப்பும் இறை அன்பும் நன்கு வெளிப்படுகின்றன. உமர் கையாம் ரூபாய்த் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? நான்கடி செய்யுள். இதுதான் அடி கோடிட்ட சொல்லின் பொருள் ரூபாய்த் அப்படிங்கிறது. கீழ்காண்பவர்களில் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்திற்கு தான் உரை எழுதியிருக்கிறார், திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை. இவருடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, கிபி பதினாலாம் நூற்றாண்டு என்னும் பலவிதமான கருத்துக்களினால் உறுதியான முடிவுக்கு வர இயலவில்லை. இந்த பாடல் திருக்குறளுக்கு உரை எழுதிய பழைய உரையாசிரியர் யார் அப்படின்னா பதின்மர் பற்றி பழம்பாடல் ஒன்று குறிப்பிடுகிறது. அடுத்து ஆட்சிக்கும் அஞ்சாமை யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? முடியரசர். முடியரசன் என்ற புனைப்பெயரில் எழுதியவர் துரைராசு. முடியரசனுடைய புனைப்பெயர் துரைராசு. இவர் பாரதிதாசன் பரம்பரை கவிஞருள் மூத்தவர். யார் கவிஞன் என்ற தலைப்பில் எழுதிய கவிதையிலிருந்து இந்த வரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் என்ன அப்படின்னா கோவலன் கொலைக்களப்பட்ட இடம். கோவலன் பொட்டல் அப்படின்னா கோவலன் கொலைக்களப்பட்ட இடம். மதுரையில் கோவலன் கொலைக்களப்பட்ட இடம் கோவலன் பொட்டல் என வழங்கப்படுகிறது. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வ ரா. பொருந்தாத இணை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பெருஞ்சித்தனார் தமிழ்ச்சோலை அப்படிங்கிறது பொருந்தாத இணை. தமிழ்ச்சோலை கிடையாது. பெருஞ்சித்தனார் எழுதிய நூல் கனிச்சாறு, ஐயை, கொய்யாகனி, பாவிய குத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியர். வீரமாமுனிவருடைய பரமார்ந்த குறுகதை சரி. தேவநாய பாவாணர் தமிழர் திருமணம் சரி. திருவிக்க சைவ திரவு இதுவும் சரி.
செரு சேறு. செரு அப்படிங்கிறது சண்டை, இந்த செரு அப்படிங்கிறது வயல். அழுது அடியடைந்த அன்பர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? மாணிக்க வாசகர். என்றும் உள்ள தென் தமிழ் எனும் தொடரை இயம்பியவர் யார்? கம்பர். கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் பழமொழி நானூறுல நான்காவது பாடல்ல கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். ஆற்றுனார் வேண்டுவது இல் என்று பழமொழி ஆகும். எவ்வகை வாக்கியம்? மாணவன் பாடம் படித்திலன் எதிர்மறை தொடர். தக்கார் தகவு இலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். இக்குறளில் அமைந்துள்ள தக்கார் எச்சத்தால் என்ற இணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய இணை இணை மோனை. விடைக்கேற்ற வினா. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை, தமிழருக்கு பெருமை தராதது எது? இதுதான் ஆன்சர். விடைக்கேற்ற வினா இதுதான். அடுத்து விடைக்கேற்ற வினா. இரட்டை கிளவி இரட்டிர பிரிந்திசையா, இரட்டிர பிரிந்திசையாதது எது? அது கொஸ்டின் கேட்ட வினா, இரட்டை கிளவி. எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் ஔவையார். பாடல் பாடல் வரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? திருப்பாவை. பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்ட திருப்பாவை எழுதியவர் ஆண்டாள். இவர் ஆழ்வார்களில் ஒருவர். இவர் எழுதிய மற்றொரு நூல் நாச்சியார் திருமொழியாகும். இவரது காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு ஆகும். காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? அழகிய சொக்கநாதர். அழகிய சொக்கநாதர் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரது பாடல்கள் பல இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவை தனிப்பாடல் திரட்டில் தொகுக்கப்பட்டன. இவர் காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், காந்தியம்மை அந்தாதி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? நச்சினார்க்கினியர். நச்சினார்க்கினியர் உச்சிமேற் புலவர்கொள் நச்சினார்க்கினியர் என்று பெரும் பாராட்டை பெற்றவர். இவரது காலம் கிபி பதினான்காம் நூற்றாண்டின் இறுதி பகுதியாகும். இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர். தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, கலித்தொகை, குறுந்தொகையில் இருபது பாடல்கள், சீவக சிந்தாமணி ஆகியவற்றுக்கு இவர் உரை எழுதியுள்ளார். அடுத்து கனிமுன் நேர் வருவது, கனிமுன் நிறை வருவதும் வஞ்சித்தலை. கலித்தலை அப்படிங்கிறது காய்முன் நிறை வருவது. வஞ்சித்தலை அப்படிங்கிறது கனிமுன் நிறை மற்றும் கனிமுன் நேர் வருவது. கனிமுன் நிறை வருவது ஒன்றிய வஞ்சித்தலை, கனிமுன் நேர் வருவது ஒன்றாத வஞ்சித்தலை. இயற்சீர் வென்றலை அப்படிங்கிறது மாமுன் நிறையும் விளமுன் நேரும் வருவது. வெண்சீர் வென்றலை காய்முன் நேர் வருவது. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறிக. பரிந்து வெறுத்து, இதுதான் எதிர்ச்சொல். மூதூர் எத்துணைக்குரிய ஊர்? மருதம். மருதம் திணைக்குரிய ஊர்கள் பேரூர் மற்றும் மூதூர். பின்வருவனவற்றுள் ஈறுபோதல் இளமிகல் என்னும் விதிகளின்படி மட்டும் புணராதது எது? செங்கடல். நெடுங்கடல் நெடுமை பிளஸ் கடல். ஈறுபோதல் விதிப்படி மைவுகுதி கெட்டு நெடு பிளஸ் கடல் என்றானது. நெடு பிளஸ் கடல் காவிற்கு இனமான இங் தோன்றி நெடுங்கடல் என்றானது. செங்கடலை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா செம்மை பிளஸ் கடல். ஈறுபோதல் விதிப்படி செம் பிளஸ் கடல் ஆயிருக்கு. நிலைமொழி ஈச்சில் மகரம் கெட்டு சே பிளஸ் கடல் என்றானது. இனமிகல் விதிப்படி செங்கடல் என்றானது.
அடுத்து கருங்கடலை கருமை பிளஸ் கடல் பிரிச்சிருக்காங்க. ஈறுபோதல் கரு பிளஸ் கடல், இனமிகழ் கருங்கடல். கருங்குயில் கருமை பிளஸ் குயில் பிரிச்சிருக்காங்க. ஈறுபோதல் கரு பிளஸ் குயில், இனமிகழ கருங்குயில். இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. பண்பு பெயர் அப்படிங்கிறது திட்பம். மீதி மூன்றுமே தொழிற்பெயர். ஆட்டம், கோடல், பெறுதல், இது மூன்றும் தொழிற்பெயர்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. வெய்யோன் அப்படிங்கிறது திங்கள், இதுதான் பொருந்தாத இணை. வெய்யோன் அப்படின்னா ஞாயிறு. சுவடி அப்படிங்கிறது நூல், செட்டுங்கிறது சிக்கனம், சிந்தை அப்படிங்கிறது உள்ளம். இது எல்லாமே சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும். உடம்பிடை தோன்றியொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உரசுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர் இள கம்பர். இத்தொடரை கூறியவர் கம்பர். அடுத்து பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். பிள்ளைத்தமிழ் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. தெய்வத்தையோ மக்களுள் மாண்புற்றவரையோ குழந்தையாக பாவித்து அவர்தாம் அருமை பெருமைகளை செய்யுளில் அமைத்து புகழ்ந்து பாடுவதுதான் பிள்ளைத்தமிழ். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தர் எழுதிய குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலே பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் எழுதப்பட்ட முதற் நூலாகும். திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்திய பாடிய நூல் எது? திருவெழுகூற்றிருக்கை. தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகும். சொல்லணியில் பாடப்படும் நூல் திருவெழுகூற்றிருக்கை. திருவெழுகூற்றிருக்கை எனும் பெயரில் திருஞான சம்பந்தர், திருமங்கையாழ்வார், நக்கீர தேவநாயனார், அருணகிரிநாதர் ஆகியோர் பாடல்களை இயற்றியுள்ளனர். விடை தேர்க. வீரமாமுனி வீரமாமுனிவர் இயற்றிய ஐந்து இலக்கணங்களை கூறும் நூல் எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். இது யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னா வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் இயற்றிய நூல்கள் தேம்பாவணி, இயேசுவின் தந்தையான சூசையப்பரின் வாழ்க்கை வரலாறு, சதுரகராதி அப்படிங்கிறது தமிழ் மொழியில் தோன்றிய முதல் அகராதி நூல். தொன்னூல் விளக்கம் எது அப்படின்னா இலக்கண நூல். பரமார்ந்த குறுகதை அப்படின்னா நகைச்சுவை கதை. மேலும் ஞானோபதேசம், திருக்காவலூர் கலம்பகம், தமிழ், லத்தீன், பிரெஞ்சு, போர்த்துகீசிய அகராதிகளை எழுதியுள்ளார். ஏற்பாடு என்பதன் பொருள் சூரியன் மறையும் நேரம் அப்படிங்கிறது தான் ஏற்பாடு என்பது பொருள். இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஏற்பாடு கிடையாது, ஏற்பாடு என்பதுதான் சரியான விளக்கம். ஏற்பாடு என்பது நெய்தல் திணைக்குரிய சிறு பொழுது. ஏற்பாடு அப்படின்னா பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. ஏற்பாடு அப்படின்னா எல் பிளஸ் பாடு, எல் அப்படின்னா சூரியன், பாடு அப்படின்னா மறையும் நேரம். க எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய தவறான பொருள் காத்தல். க அப்படின்னா அரசன், காற்று, மயில். கா அப்படிங்கிறதுக்கு தான் காத்தல் சோலை. சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் என்ற சொல்லின் ஆங்கில சொல் டிசைட்ஃபுல் பர்சன். சலவரின் பொருள் என்ன அப்படின்னா வஞ்சகர். வஞ்சகருக்கு ஆன்சர் டிசிஃபுல் பர்சன் அப்படிங்கிறது தவறாக கொடுத்திருக்காங்களாம். டிசிட்ஃபுல் பர்சன்ங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். துயரமுடையவன் அப்படிங்கிறது சாரோஃபுல் பர்சன். வன்முறையாளன் அப்படிங்கிறது வைலண்ட் பர்சன். இறக்குமதியாளர் அப்படிங்கிறது இம்போர்ட்டர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை காண்க.
நாற்காலி தச்சரால் செய்யப்பட்டதுங்கிறது செய்யப்பாட்டு வினை. மீதி மூன்றுமே செய்வினை. எதெல்லாம் அப்படின்னா தச்சன் நாற்காலியை செய்தான், நாற்காலியை செய்தவன் தச்சன், நாற்காலியை தச்சன் செய்தான். அடுத்து கிளி கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல எனும் உவமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா துன்பம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வைக்கல் வைகலும் வைகறை வைகுதல். இதுதான் அகர வரிசைப்படி சொற்களை சீர்.